வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். யா, இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்கள் நடைமுறையில நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களை பத்தி பேச போறோம். நிறைய தோல்விகள், அந்த தோல்விகளை எப்படி வெற்றி அடைகிறதுன்னு தெரியாம அவங்க இஷ்டத்துக்கு எல்லாம் செயல்படுறாங்க. அவங்களை எப்படி அவங்க இலக்குகளையோ அவங்களுடைய குறிக்கோள்களையோ அவங்க பழையபடி அந்த தோல்வியிலிருந்து எப்படி மீள்றதுங்கிற பத்தி இப்போ நம்ம பார்க்க போறோம். ஐயா, வாழ்க்கையில இப்போ நான் ஒவ்வொருத்தரா சொல்றேன். பள்ளி மாணவர்கள் ஒரு சில பேர் நல்லா படிக்கிறாங்க, ஒரு சில பேர் படிக்காம வெட்டியா ஓடுறாங்க. அதே மாதிரி காலேஜ்லயும் நல்லா படிக்கிறாங்க, படிக்காதவங்க ரொம்ப பேர் தன்னை பொறுப்பை உணராம ஊர் சுத்துறாங்க. குடும்ப தலைவிகள் அந்த வரவு செலவு கட்டுப்படி இல்லாம நிறைய என்ன செய்யறது என்ன செய்யக்கூடாதுன்னு கணவருக்கு தெரியாம நிறைய கடன் வாங்குறாங்க. அடுத்தது இந்த கணவர்கள் அவங்க இஷ்டத்துக்கு செயல்பட்டு எப்படியாச்சும் குடும்பத்தை சரியான முறையில் கொண்டு போகணும், பிள்ளைய படிக்க வைக்கணும், அதை செய்யணும் இதை செய்யணும்னு அதிகமான கடன் வாங்க. நிறைய வியாபாரிகள் திடீர்னு ஒரு பொருள் எது அதிகமா விலைக்கு வருதோ விற்கிதோ அதை வாங்கி உடனே பெரிய பணக்காரன் ஆயிடலாம்னு நினைக்கிறாங்க. வெங்காயம் எடுத்துக்கிடுங்க, கிலோ மூணு ரூபா நாலு ரூபா அஞ்சு ரூபா இருக்கும். திடீர்னு கிலோ நூறு ரூபா இரநூறு ரூபாய்க்கு கூட போயிடும். அந்த இரநூறு ரூபாய்க்கு போகும்போது அப்போ நிறைய வாங்கி வித்துடலாம்னு நினைச்சு வாங்குறாங்க. அது பத்து ரூபாய்க்கோ பதினஞ்சு ரூபாய்க்கு தான் போகுது. இது வந்து தொழில் அனுபவம் இல்லாம இந்த மாதிரி செயல்படுறாங்க. நிறைய பேர் ஜாதகத்தையே நம்பி ஜாதகம் என்ன சொல்லுதோ அதைத்தான் செய்யணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் லாட்ரி சீட்டு வாங்கி லாட்ரி சீட்டில் நம்ம ஜெயிச்சிடலாம், நமக்கு தாறுமாறான யோகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. பலதரப்பட்ட மக்கள் தான் யாருங்கிறத புரியாம நிறைய தோல்விகளை தான் சந்திக்கிறாங்களுடைய வெற்றிகளை யாரும் சந்திக்கவில்லை. நூறு சதவீதத்துல கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு எண்பது சதவீத மக்கள் என்ன தொழில் செஞ்சாலும் அவ்வளவு தொழிலை தோற்கிறாங்க, ஏமாறுறாங்க, பணம் இழக்கிறாங்க, நஷ்டப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க, கேவலப்படுத்துறாங்க. கடைசியில வேற வழி இல்லாம தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்து போயிடுறாங்க. அந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் அவங்க அவங்க அவங்களுக்காக ஏற்படுத்திக்கிடுறாங்க. நானும் ஒரு காலத்துல எல்லாம் அப்படித்தான் இருந்தேன். இப்போ நான் கம்ப்ளீட்டா மாறிட்டேன். எனக்கு வயசு எண்பத்தி மூணு.
என்னை பொறுத்தளவு எனக்கு ஒரு பதினாறு வயசுலேருந்து ஒவ்வொரு வயதையும் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டது. அந்தந்த வயதுல என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டது, நான் எப்படி சாதித்தேன், எப்படி தோத்தேன், எப்படி அந்த தோல்வியிலிருந்தெல்லாம் மீள்றேன்ங்கிற பற்றி உங்க கூட நிறையா பகிர்ந்துக்கிடணும்னு நான் ஆசைப்படுறேன். இப்போ நான் என்ன உங்களை செய்ய சொல்ல போறேன்னா, தயவு செய்து பத்து நிமிஷம் ஒதுக்குங்க. உங்களுடைய எல்லா வேலையும் விட்டுட்டு அமைதியா உட்கார்ந்து ஒரு பத்து நிமிஷம் எழுது, ஒரு பேப்பர் எழுது. ஒண்ணு, உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் என்ன, எதிர்கால குறிக்கோள்கள் என்ன ஒரு ஒரு பேப்பர்ல எழுது. ரெண்டு, அதை எப்படி செயல்படுத்த போறீங்க அதை எழுதிக்கிடுங்க. மூணு, அதுக்கு தினசரி என்ன மாதிரி வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இந்த மூணையும் ஒரு பேப்பர்ல எழுதுங்க. இந்த மூணையும் பேப்பர்ல எழுதி வச்சுக்கிடுங்க. அதுக்கு அடுத்தது நாலாவது, எவ்வளவு நாளையில இந்த வெற்றி அடைய போறீங்க. நாலாவது, எவ்வளவு நாளையில இந்த வெற்றி அடைய போறீங்க அப்படின்னு எழுதுங்க. எழுதி இதெல்லாம் அப்படியே வச்சு மூடிருங்க. மூடி ஒரு இடத்துல வச்சிருங்க. அடுத்தது நீங்க எப்படி செயல்படணுங்கிறத இப்ப நான் விவரமா சொல்றேன். நீங்க தினசரி என்ன செய்யணும்னா, உங்களுக்கு ஆழ்மனம் ஆழ்மனம் ஆழ்மனம்னு உங்ககிட்ட ஒரு அற்புத சக்தி, எத்தனை ட்ரில்லியன் பணம் கொடுத்தாலும் விலைக்கு வாங்க முடியாத ஒரு மிகப்பெரிய சக்தி உங்ககிட்ட இருக்குது, மறந்துடாதீங்க. நீங்க ஒரு பதினஞ்சு நிமிஷம் அமைதியா இருங்க, நல்ல சிந்தனை பண்ணுங்க. நான் என்ன செய்ய போறோம், எப்படி செய்ய போறோம், எப்படி செய்ய போறோம், எத்தனை நாளையில செய்ய போறோம், எதை எப்படி சாதிக்கிறது, மற்றவங்களே நம்புறோமே, நம்ம ஒத்தையில எப்படி இதை சாதிக்கலாம் நினைச்சு உணருங்க, புரியுங்க, தெரிஞ்சுக்கிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அமைதியா உட்கார்ந்து நீங்க செயல்படுத்தும் போது நிறைய காட்சிகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை நீங்க மனக்காட்சிப்படுத்துங்க. நீங்க உங்களுக்கு முன்னால இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடுங்க. மனக்காட்சி படுத்தி நீங்களே உங்ககிட்ட கேளுங்க. நீங்களே நான் இந்த மாதிரி செய்ய போறேன், நான் என்ன செய்யணும், இவ்வளவு நாள் வெட்டியா சுத்திட்டேன், இவ்வளவு நாள் நான் சரியா படிக்கலை, எனக்கு புரியாத வயசுல கல்யாணம் பண்ணி நான் தோல்வி ஆயிட்டேன், என்ன உங்களுக்கு என்னென்ன பலதரப்பட்ட மக்கள் எல்லாம் இருப்பாங்க தெரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ பேருக்கு நான் சொல்றேன், முதல்ல பேப்பர் எடுத்து எழுதிருங்க. எழுதிட்டு எவ்வளவு நாளையில இது நம்ம இதை சரி பண்றதுன்னு புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது அமைதியா ஒரு இடத்துல உட்காருங்க. உட்கார்ந்து தியானம் பண்ணலாம். மெடிடேஷனோ தியானமோ எதுக்காக நான் சொல்றேன்னா, நாம் ஒரு தெளிவா வர்றதுக்கு ஒரு தெளிவற்ற நிலையிலிருந்து தான் தோத்துருப்போம். தெளிவற்ற நிலையோ ஆசிலேட்டிங் மைண்டோ இந்த வேவரிங் மைண்டோ இந்த மாதிரி சூழ்நிலைகள் தான் நம்ம இல்லைன்னா அடுத்தவன் பேச்சை கேட்டோம் இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் தோத்துருப்போம். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையிலிருந்து நாம் தோத்ததெல்லாம் நினைக்கக்கூடாது. பழசில் நினைச்சு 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 நம்ம வேதனைப்படக்கூடாது. புதுசா ஒரு உலகத்துக்கு வர்றோம்.
என்ன புதுசாக ஒரு உலகத்துக்கு வர்றோம், அந்த உலகத்துல நம்ம என்ன சாதிக்க போறோம், எப்படி சாதிக்க போறோம், எவ்வளவு நாளையில சாதிக்க போறோம் அங்கிறத நீங்க ஏற்கனவே திட்டம் முடிச்சு வச்சிருக்கிறீங்க. அதை பத்தி சிந்தனை பண்ணுங்க. உங்க ஆழ்மனம் நீங்க எது கேட்டாலும் கொடுக்கும், எப்படி கேட்டாலும் கொடுக்கும், எப்போ கேட்டாலும் கொடுக்கும். அது உங்களுக்கு என்ன தேவை அங்கிற உங்க ஆழ்மனம் எப்ப பார்த்தாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்க கூட்ட டிராவல் பண்ணிட்டு இருக்கு, உங்களை பத்தி ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அது என்ன சொல்லுதோ அதை பற்றி நீங்க கேட்டோம்னா நிச்சயமாக உங்க வாழ்க்கையில ஜெயிக்கலாம். இந்த அமைதியா இருக்கும்போது சும்மா இருக்க முடியாது. அதுக்காக ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒண்ணு, நீங்க இந்த இடத்துல பொட்டு வைக்கக்கூடிய இடத்துல இந்த இடத்த பாருங்க. அந்த இடத்துக்கு வர்மக்கலையில திலர்ந்த காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல பெரியவங்க நெற்றிக்கண் மூணாவது கண் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மட்டும் பார்த்துக்கிட்டு இருங்க. இது பார்க்கறதுக்கு ஒரு முதல்ல முதல்ல இதுல கஷ்டமா இருக்கும். இந்த இடத்த பார்க்கறதுக்கோ செய்யறதுக்கோ கஷ்டமா இருக்கும். அப்படி இல்லைன்னா அதை விட்டுருங்க. நீங்க மூச்சு காத்து இழுத்து விடுறதை மட்டும் பார்த்துக்கிட்டே இருங்க. நிறைய வாழ்க்கையில வித்தியாசமான செயல்கள் உங்களால செய்ய முடியும். இந்த ரெண்டுல எதையாச்சும் ஒரு வேலை செய்யுங்க. ஒரு மாசத்துக்குள்ள நீங்க நிச்சயமாக உங்க இலக்குகள் என்னன்னு பேப்பர்ல எழுதி வச்சிருக்கிறீங்களோ அந்த இலக்குகளை நீங்க அடையலாம், வெற்றி பெறலாம். நிறைய வழிகள் இருக்குது. இதுக்கு ஆயிரத்துக்கு மேற்பட்ட புஸ்தகங்கள் இருக்குது. நம் வாழ்க்கையில எப்படி ஜெயிக்கிறது, எப்படி ஆழ்மனத்துக்கு போறதுக்கு என்ன எப்படின்னு நிறைய புஸ்தகங்கள் இருக்குது. அந்த புஸ்தகங்களை கூட நீங்க வாங்கி படிக்கலாம். ஜோசப் மர்ஃபின்னு ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு, ஆழ்மனத்தின் அற்புதங்கள்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு. நான் ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறேன், நம் ஆழ்மனத்தின் அற்புதங்கள்னு எழுதியிருக்கிறேன். பிரையன் ட்ரேசிங்கிற ஒரு இலக்குகள்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காரு. ஆழ்மனத்துக்கு அப்பால் ஜேம்ஸ் ஜென்சன் எழுதியிருக்காரு. அதாவது யா இந்த ஹோமிங் பிஜின் அங்கிறது ஒரு புறா இருக்கு. அந்த புறா ஒரு சாதாரண புறா தான், புறா வகைகளை சேர்ந்தது. அது என்ன செய்யணும்னா எங்க கொண்டு போய் விட்டாலும் தான் இடத்துக்கு வந்துடும். இந்த புறாவை கூண்டிலிருந்து எடுத்து ஒரு இன்னொரு கூண்டுல வச்சு அந்த கூண்டை பேப்பரை போட்டு சுத்தி, போர்வையை போட்டு சுத்தி, அந்த கூண்டை ஒரு லாரியில வச்சு ஆயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் கொண்டு போய் விட்டுட்டு நீங்க வந்துட்டாலும் அந்த ஹோமிங் பிஜின் தான் எந்த இடத்துல வந்ததோ அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துடும். அது அதுக்கு அப்பேற்பட்ட சக்தி இருக்கு. அதே மாதிரி நம்ம கிட்ட பிரபஞ்ச பேராற்றல் இல்லைன்னா ஆழ்மனம் அங்கிற ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது. அந்த சக்தியை நம்ம புரிஞ்சு செயல்பட்டோம்னா வாழ்க்கையில நம்ம நிறைய ஜெயிக்கலாம். தெரியாத நாள் தான் இவ்வளவு நாளும் தோத்துருக்கோம். நிறைய உதாரணங்கள் இருக்குது. நிறைய நம்ம விவரமா ஒவ்வொரு தடவையும் பேசுவோம். இதை விட வேறொரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.